முதல்ல திருகோணமலை ஸாஹிரா கல்லூரியினுடைய கல்வி தராதரம் என்ன, மீடியாவில் நாங்களும் பேசிட்டோம் என்று காட்டுவதற்காக எல்லோருக்கும் பேச முடியும். முதல்ல யோசிச்சு பாருங்க, ஒரு மாணவனுடைய பாடசாலை லைஃப்ல அவனுடைய கடைசி இலக்காக இருப்பது அட்வான்ஸ் லெவல். இன்னைக்கு எல்லோருக்கும் ரிசல்ட் வருகிறது, எங்களுக்கும் வரும் என்று அந்த 70 மாணவிகளும் நினைத்திருந்த நேரத்தில் தான் அவர்களுடைய ரிசல்ட் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணமாகவே முஸ்லிம் பெண்களுடைய கலாச்சார ஆடை தான் காட்சிப்படுத்தப்படுகிறது. அவர் என்ன பண்றாருன்னா, மாணவிகளுக்கு திரும்ப திரும்ப பரீட்சை நடக்கும் போதே வந்து சொல்றாரு, உங்க யாரையும் ரிசல்ட் வெளியே வராது. இதையே ஒரு மாற்று சமூகத்திற்கு ஒரு இஸ்லாமிய ஆசிரியர் இப்படி செய்திருந்தார் என்றால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருந்திருக்கும்? இதுக்கு நிரந்தர தீர்வே எதுக்கு இந்த சமூகம் நிரந்தர தீர்வை எடுத்தது? இந்த திருகோணமலை பிரச்சனையை கூட தேர்தல் மேடைகளில் வந்து பேசுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விவகாரத்தை பற்றி பேச இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், கடந்த வாரம் இலங்கையில் நடைபெற்ற உயர்தர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் AL result வெளியாகி இருந்தது. இந்த AL ரிசல்ட்டில் மாணவர்கள் எப்படியெல்லாம் சோபித்திருக்கிறார்கள், என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, யார் பாஸ் யார் ஃபெயில் என்கிற விவகாரங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அன்றைய தினமே அத்தனை பேருக்கும் தெரிந்து முடிந்து விட்டது. இந்த நிலையில அந்த AL ரிசல்ட்டில் இருந்து உருவான ஒரு சர்ச்சை தான் திருகோணமலையில் இருக்கக்கூடிய திருகோணமலை ஸாஹிரா கல்லூரியினுடைய 70 மாணவிகளின் பெறுபேறுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இடைநிறுத்தப்பட்டது. அது இதுவரைக்கும் இப்போ நம்ம இந்த வீடியோ பேசுகிற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வெளியிடப்படவில்லை என்கிற ஒரு மாபெரும் சர்ச்சை உருவாகி இருந்தது. இந்த திருகோணமலை ஸாஹிரா கல்லூரியினுடைய 70 மாணவிகளுடைய பெறுபேறுகள் வெளியாகாமல் இருந்ததற்கான காரணங்களாக சொல்லப்பட்டது என்னன்னா, அவங்க இந்த காதுகளை மறைத்து அணிகிற இஸ்லாமிய கலாச்சார ஆடை, முஸ்லிம் பிள்ளைகள் அவங்க அணியக்கூடிய ஆடை தான் மிகப்பெரியதொரு காரணமாகவே சொல்லப்பட்டது. பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த் அவர்களே இந்த காரணத்தை சொன்ன காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படியான நிலையில இந்த பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒருத்தங்களுக்கு 2 பேருக்கு கிடையாது, 70 மாணவிகளுக்கு பெறுபேறுகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. முதல்ல திருகோணமலை ஸாஹிரா கல்லூரியினுடைய கல்வி தராதரம் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். கடந்த 10 ஆண்டுகளாக ட்ரிங்கோமலையில் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய கல்லூரிகள் இருக்கிறது என்கிறதுல யாருக்கும் எந்த விதமான விருப்பு வெறுப்பும் கிடையாது. ஆனால் ட்ரிங்கோமலை ஸாஹிரா காலேஜை பொறுத்தவரையில் அவர்களுடைய அட்வான்ஸ் லெவல் ரிசல்ட் என்பது கடந்த 10 ஆண்டுகளில் அட்வான்ஸாகவே இருந்து வருவதை நம்ம பார்க்க முடியும். 10 ஆண்டுகளில் பல மாணவிகள் அங்கே மருத்துவத்துறைக்கு தேர்வாகி இருக்கிறார்கள், பல மாணவர்கள் பொறியியல் துறைக்கு தேர்வாகி இருக்கிறார்கள், பல்கலைக்கழகங்களை அடைந்திருக்கிறார்கள், படித்திருக்கிறார்கள், பட்டதாரிகளாக மாறி இருக்கிறார்கள், சமூகத்திற்கானவர்களாக மாறி இருக்கிறார்கள். இப்படி அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் என்பது ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு வீறு நடையோட கடந்த 10 ஆண்டுகளாக அப்பாகி கொண்டே வர்றாங்க. டவுன் ஆனதாக எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு இப்போ 2024 வெளியாகி இருக்கக்கூடிய இந்த அட்வான்ஸ் லெவல் ரிசல்ட்டை திடீரென்று கல்வி அமைச்சு இடைநிறுத்தி இருக்கிறது. இடைநிறுத்தியதற்கான காரணம் மேற்சொன்ன காரணங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து முடிய பத்திரிகைகள் இதை எழுதியது. பாராளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் வந்து பேசினாங்க. கடந்த பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட புதன்கிழமை வரைக்கும் கடுமையான பேச்சுவார்த்தைகள் எல்லா எம்பிக்களும் எழும்புறாங்க, பேசுகிறாங்க. அப்போ சுசில் பிரேம் ஜெயந்த் அவங்க எழும்பி என்ன சொன்னாருன்னா, கல்வி அமைச்சர் நாங்கள் இதுக்குரிய ரிசல்ட் எல்லாம் நாங்கள் வெளியிட இருக்கிறோம், எல்லாம் பேசி எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் சொன்னதுக்கு பிறகும் அடுத்த நாள் வந்து அனுராதபுரம் மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன் இஷாக் ரஹ்மான் அவங்க வந்து எங்களுக்கு ரிசல்ட்டை வெளியிட வேண்டும் என்றெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். இந்த பேச்சுக்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா இந்த இதுக்கு சொல்லுவாங்க என்னன்னா மாத்திய சந்தர்சனன்னுவாங்க. மீடியாவுக்கு கண்காட்சி காட்டுவது, மீடியாவில் நாங்களும் பேசிட்டோம் என்று காட்டுவதற்காக எல்லோருக்கும் பேச முடியும். ஆனால் இதனுடைய உண்மையான ரிசல்ட்டை வெளியே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் என்ன என்கிறது தான் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை ரிசல்ட் வெளியே வரும் என்று அத்தனை பேரும் நம்பியிருந்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகம் நம்பியது. எல்லாவற்றுக்கும் மேலாக மாணவிகள் ஆசையோடு காத்திருந்தார்கள். முதல்ல யோசிச்சு பாருங்க, ஒரு மாணவனுடைய பாடசாலை லைஃப்ல அவனுடைய கடைசி இலக்காக இருப்பது அட்வான்ஸ் லெவல். ஓஎல்ல பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஓஎல்ல அடுத்த கட்டத்துக்கு வந்திருப்பாங்க. அட்வான்ஸ் லெவல் எழுதிட்டோம்னா நமக்கு ஒரு யூனிவர்சிட்டி கிடைக்கும், நம்முடைய இலக்கை நம்ம அடைவதற்கான வாய்ப்பாக இருக்கும் என்பதுதான் ஒரு மாணவனுடைய ஒரு மாணவியினுடைய ஒரு கனவு. அது அந்த கனவு திடீரென்று சிதைக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? இன்னைக்கு எல்லோருக்கும் ரிசல்ட் வருகிறது, எங்களுக்கும் வரும் என்று அந்த 70 மாணவிகளும் நினைத்திருந்த நேரத்தில் தான் அவர்களுடைய ரிசல்ட் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணமாகவே முஸ்லிம் பெண்களுடைய கலாச்சார ஆடை தான் காட்சிப்படுத்தப்படுகிறது. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இலங்கையில இது இஸ்லாமிய மாணவிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உரிமை. அந்த உரிமையை பயன்படுத்தி தான் அவர்களும் அந்த கலாச்சார ஆடையோடு பரீட்சைகளை எதிர்கொள்கிறார்கள். இதே நேரத்தில் பரீட்சை எழுத போகிற மாணவிகள் காது காட்டப்பட வேண்டும் என்கிற செய்திகளை எல்லாம் பரீட்சை ஆரம்பிக்கும் போதெல்லாம் எல்லோருமே அறிவுரையாக எல்லாம் சொல்லுவார்கள். எல்லாவற்றையும் பேணித்தான் இந்த காரியங்கள் நடைபெறுகிறது. இப்படி நடைபெற்றதற்கு பிறகும் பரீட்சையினுடைய பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இது இயற்கையாக நடந்த ஒன்றா அல்லது இதற்குள் ஏதும் சித்து விளையாட்டுகள் இருக்கிறதா என்கிற ஒரு பாரிய கேள்வி எழுகிற நேரத்தில் தான் நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இது பற்றி கருத்து வெளியிட்டவர்கள் எல்லாம் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், மாணவிகள் சொன்னதாக சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, பத்திரிகைகளும் அதை எழுதியிருக்கிறார்கள். அதாவது பரீட்சை நடந்து கொண்டிருக்கும் போதே அங்க பரீட்சை கண்காணிப்பாளராக யார் இருப்பாரோ அவர் நடந்து கொண்ட விதம், அவர் என்ன பண்றாருன்னா மாணவிகளுக்கு திரும்ப திரும்ப பரீட்சை நடக்கும் போதே வந்து சொல்றாரு, உங்க யாரையும் ரிசல்ட் வெளியே வராது. முதலாவது விவகாரம் என்னன்னா, இப்படி ஒன்று நடக்க போகிறது என்பது அவருக்கு எப்படி முன்கூட்டி தெரியும்? தெரியும் என்றால் திட்டமிட்டு இதை யாரோ செய்ய போகிறார்கள் என்று அர்த்தப்பட்டு விடும். அவருக்கு இந்த சமூகம் சார்பாக சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டாவது, பரீட்சை மண்டபத்தில் இருக்கிற மாணவிகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரி கடலை கொடுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் எல்லாம் வருகிறது. என்ன செய்வார்னா, கச்சாங்கொட்டம்பாங்க, அந்த ட்ரிங்கோமலை ஏரியாவில் கச்சாங்கொட்டம்பாங்க, நம்ம கடலை என்று சொல்லுவோமா இல்லையா, நிலக்கடலை. இந்த நிலக்கடலையை மாணவிகளுக்கு அவர் கொடுக்கிறாரு. பரீட்சை மண்டபத்தில் பரீட்சை எழுத வருகிற மாணவிகளுக்கு இப்படி ஒருவர் நிலக்கடலை கடலையோ ஏதோ அப்படி கொடுக்க முடியுமா? கொடுப்பதற்கு என்ன ரூல் இருக்கிறது? இதற்கு என்ன ஆக்ஷன் வந்து சட்ட ரீதியாக கிடைக்க போகிறது என்கிற ஒரு மாபெரும் கேள்வியும் அங்கே இருக்கு. இதெல்லாம் கடலை கொடுத்தா பெரிய விஷயமானா, கடலை கொடுத்தா பெரிய விஷயம்தான், பரீட்சை மண்டபத்துக்குள்ள கொடுத்தா பெரிய விஷயம்தான், அதுக்கு மாணவிகள்கிட்ட கொடுத்தா அதை விட பெரிய விஷயம்தான். இதுவெல்லாம் அக்கு வேறு ஆணி வேறாக பார்க்கப்பட வேண்டிய விவகாரங்கள். இந்த சமூகத்தை வந்து கடலை மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு போக நினைச்சாங்கன்னா அப்படி போக முடியுமா? இதையே ஒரு மாற்று சமூகத்திற்கு ஒரு இஸ்லாமிய ஆசிரியர் இப்படி செய்திருந்தார் என்றால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அவங்க அதுக்குரிய உரிமைகளுக்காக வந்து நின்றுப்பாங்களா இல்லையா? அப்ப நம்மளும் அந்த உரிமைகளுக்காக வந்து நிக்கணுமா இல்லையா? அப்ப மாணவிகளுடைய அவங்க பரீட்சை எழுதும் போது எவ்வளவு பெரிய மன உளைச்சல் அது. ஒரு அட்வான்ஸ் லெவலுக்கு ஒவ்வொரு நாளும் அடுத்த நாள் இந்த எக்ஸாம் இருக்குதுன்னா அதுக்கு வந்து 1 வீக்காக படிச்சிருப்பாங்க. பரீட்சை எழுதுறதுக்கு அந்த அந்த ஆண்டு இருக்க புத்தகத்தை புரட்டி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் பெம்பிள்ளைகளாக இருந்தால் எவ்வளவு கரிசனை காட்டி அதை படிப்பாங்க. இப்படி படித்து கொண்டு வருகிற மாணவிகள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன செய்யறாருன்னா, நீங்க என்னத்தை எழுதினாலும் சரி உங்களுக்கு ரிசல்ட் வராது அப்படிங்கிறாரு. என்ன காரணம்? இதை திட்டமிட்டது யார்? இதனுடைய பின்னணியில் இருந்தது யார்? இப்படி ஒரு காரியம் செய்வதற்கு யாருக்கு தேவை இருக்கிறது என்கிற ஒரு மல்டி மில்லியன் கேள்வி இந்த இடத்துல இருக்குதா இல்லையா? இதை பற்றி சட்ட ரீதியாக என்னங்கிறது பார்க்கப்பட வேண்டியதா இல்லையா? கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிகளுக்கு உள்ளாகவாவது எங்களுக்கு ரிசல்ட் வரும் என்று அந்த மாணவிகள் ஏக்கத்தோடு காத்திருந்தார்கள். இதுவரைக்கும் வரல. நாளைக்கு மண்டேலிருந்து திருப்பி வெள்ளிக்கிழமை வரைக்கும் நேரம் இருக்கிறது. ரிசல்ட் என்ன வருகிறது, எப்படி வருகிறது என்பதையும் பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேலாக வர்றதா இருந்தால் சீக்கிரமா ரிசல்ட் வரவும் வேணும். காரணம் என்னன்னா, இப்ப அந்த பரீட்சை மீள்திருத்தத்துக்குரிய தேதிகளையும் அறிவித்து விட்டது பரீட்சைகள் திணைக்களம். அப்ப அறிவிச்சிட்டாங்கன்னா இவங்க ரிசல்ட் வந்ததுன்னா இவங்க மீள்திருத்தம் பண்ணணும்னா திருப்பி ரீ அப்பீல் பண்ணணும் அவங்க. அதுக்குரிய காலகட்டமும் மாணவிகளுக்கு தேவைப்படுகிறது. இப்படி இவ்வளவு பிரச்சனைகள் உள்ளுக்குள்ள அச்சாறு பிரச்சனை மாதிரி இடியப்ப சிக்கல் மாதிரி மாறி நிற்கிறது.
பாராளுமன்றத்தில் மட்டும் நம்ம பேசிட்டு போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சா? அது ஹென்சார்டுக்கு வரும், சமூகத்திற்காக பேசினார்கள் அப்படின்னு உங்க வரலாற்றுக்கு நீங்க புத்தகம் போட்டுக்கிறீங்க, அது ஓகே. ஆனால் இதனுடைய பின்னணியாக இந்த நிமிடம் வரைக்கும் என்ன நடக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டாவது விவகாரம் என்னன்னா, இதுவரைக்கும் ஏன் சட்ட ரீதியிலான முனைப்புகளுக்கு நம்முடைய தலைவர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா நமக்கு தெரியும், கொழும்புல ஜனாதிபதி வித்தியாலயத்தில் இதே மாதிரி ஒரு பொம்புள்ள அவ பெண் பிள்ளை என்ன பண்றான்னு கேட்டால், அவ இஸ்லாமிய மாணவிகளுக்குரிய ஆடை அணிந்து போனாள். அந்த ஆடை அணிஞ்சுக்கிட்டு நீ ஸ்கூல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவளுக்கு கட்டுப்பாடு விதித்தார்கள். அந்த பிள்ளை நீதிமன்றத்தை நாடியது. என்னுடைய உரிமை இது, என் உரிமையை நீங்க பறிக்கக்கூடாது என்று நீதிமன்றத்தை நாடியது. அதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி சுகேர் சார் அவங்க ஆஜராகி இருந்தாங்க. ஆஜராகி கடைசியில் அந்த பிள்ளை வெற்றி பெற்றாள். அது அந்த பிள்ளையினுடைய உரிமை என்பது நிலைநாட்டப்பட்டது. இந்த மாதிரி இது ஒரு பிள்ளைக்கு நடந்தது, இங்க நடந்திருக்கிறது 70 பிள்ளைகளுக்கு நடந்திருக்கிறது. சரி, ஒரு வாதத்துக்கு பார்த்து எழுதியிருப்பாங்க, ஏதாவது துண்டு சீட்டு கொண்டு வந்திருப்பாங்க, அப்படி பண்ணிருப்பாங்க இப்படி பண்ணிருப்பாங்கன்னா 70 பேரும் அப்படி பண்ணுவாங்களா? பண்ணினவங்களை நீங்க பிடிக்கணும், அது வேற. ஆனா அதற்காக ஒரு 2 பிள்ளை செஞ்சது என்று சொல்லி நீங்க சந்தேகப்பட்டால் அது எப்படி 70 பேருடைய ரிசல்ட்டை நிறுத்தி வைப்பதற்கான காரணமாக அமையும்? அப்படி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப இதற்கு அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டிய, நாளைக்கு சில நேரம் ரிசல்ட் வரலாம், நாளை மறுநாள் ரிசல்ட் வரலாம், வந்ததோட பேப்பர் செய்தியாக நம்ம இதை பார்த்துட்டு போயிடுவோம். இதுதான் நமக்கு தீர்வா? இதுக்கு நிரந்தர தீர்வே எதுக்கு இந்த சமூகம் நிரந்தர தீர்வை எடுத்தது? நம்ம வீடுகளை வந்து நெருப்பு வச்சுட்டு போறான், சமூகத்தை அடிச்சு கொண்டுட்டு போறான், இனவாதத்தை கக்குறான், சில பேரை பிடிச்சி வருஷ கணக்கு ஜெயிலில் போட்டு வைக்கிறான், அநியாயமா பழி வாங்குறான். எதுக்காவது நம்ம சட்ட ரீதியாக நிரந்தர தீர்வு எடுத்திருக்கிறோமா? ஒரு சில பேர் அவர்களாக முயற்சி செய்து நீதிமன்றத்தை நாடி தீர்ப்புகளை எடுத்து வருகிறார்கள், அவர்களுடைய நீதிகளை வென்று வருகிறார்கள். அது தவிர்த்து சமூகமாக நம்ம எதுக்கு வென்றெடுத்திருக்கிறோம்? நம்ம பள்ளி வாயில்கள் உடைக்கப்பட்டது, எதுக்காவது தீர்வு கிடைச்சிருக்குதா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து உரிமை பேசுகிற எந்த தலைவர்களாவது நமக்கு தீர்வு எடுத்து தந்திருக்கிறாங்களா? அடுத்த தேர்தலையும் வருவாங்க, எழுதி வச்சுக்கிறீங்க. இந்த திருகோணமலை பிரச்சனையை கூட தேர்தல் மேடைகளில் வந்து பேசுவார்கள், நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம் அத்தனை பேரும் பேசுவாங்க. ஆனால் தீர்வு கிடைக்குமா? சட்ட ரீதியாக எந்த தீர்வு எடுத்திருக்கிறோம்? ஃபஹ்மிதா டீச்சர் சண்முகா வித்தியாலயத்திற்கு ஹபாயா அணிஞ்சு போனாங்கன்னு சொல்லி ஃபஹ்மிதா டீச்சருடைய பிரச்சனை எத்தனை ஆண்டுகள் ஓடியது. பாராளுமன்றத்தில் சத்தமிட்ட எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாவது எந்த அமைச்சர்களாவது ஏதாவது தீர்வு எடுத்து கொடுத்தாங்களா? அவங்களாக நீதிமன்றத்துக்கு நாடி அல்லான்னு சொல்லி அந்த குரல்கள் அமைப்பு இருந்தாங்க, வாய்ஸஸ் மூவ்மெண்ட், அதனுடைய சட்டத்தரணிகள் அல்லாஹ் அவங்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும். இந்த ராசி முகமது போன்ற சட்டத்தரணிகள் அவர்கள் களத்துக்கு இறங்கி பல ஆண்டுகள் வழக்கு பேசி இந்த சட்ட ரீதியாக நீதிமன்றத்தினூடாக நிரந்தரமான ஒரு தீர்வை அவங்களுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். பிறகு சண்முகாவினுடைய அதிபர் அவங்க வந்து நீதிமன்றத்தில் வருத்தம் தெரிவித்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப சட்ட ரீதியிலாக நம்முடைய உரிமைகள் இது உரிமைதான் என்று நிலைநிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பொழுதும் போல அவர்களுக்கு மீடியாவுக்கு தேவையானதை பேசுவாங்க. பேசிய யாராவது நீதி பெற்று தந்தார்களா? எதுக்குங்க நடந்தது? குறிஞ்சாங்கேணி பாலத்தில் அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து முடிஞ்சது, என்ன தீர்வு கிடைச்சது? இந்த நிமிடம் வரைக்கும் என்ன தீர்வு இருக்கிறது? இப்படி நான் 1000 பட்டியலை சொல்ல முடியும். எதற்குமே நமக்கு தீர்வு இல்லை. எனவே இதற்கு என்ன செய்யலாம் என்றால் இந்த சமூக தலைமையாக என்ன செய்யப்பட வேண்டும்? கண்டிப்பாக இதற்கு எதிராக நாம் நீதிமன்றத்தை அடைய வேண்டும், நீதிமன்றத்தில் நீதி கோர வேண்டும், ஜனநாயக ரீதியில் இதற்காக போராட வேண்டும். இதுவரைக்கும் நீதிமன்றத்தை அடையலைன்னா கூட நாளைக்கோ நாளை மறுநாளோ அடுத்த வாரமோ ரிசல்ட் வந்துருச்சுன்னா இந்த 70 மாணவிகளுக்காகவும் மீண்டும் இந்த நடந்த தவறு எப்படி நடந்தது, இதற்கான தீர்வு என்ன, நீதிமன்றம் எங்களுக்கு பதில் தர வேண்டும் என்று சட்ட ரீதியாக இதை நாம் அணுகுவதற்கு என்ன வழிமுறை என்பதை பார்க்க வேண்டும். ஹியூமன் ரைட்ஸுக்கு போகணும். மனித உரிமை மீறல் இது. இந்த மனித உரிமை மீறலுக்கு எதிராக மனித உரிமை மீறல் எங்களுக்கு நடந்திருக்கிறது என்று அது தொடர்பாக நாம் போராட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இதை விட்டுட்டோம்னு வைங்க, அடுத்த அட்வான்ஸ் லெவல், அடுத்து ஓ லெவல் வருது. ஓ லெவல் ரிசல்ட்டுக்கு இதே மாதிரி இன்னொரு ஊவாவுலையோ சபரகமுவையிலையோ அல்லது சவுத்துலையோ இதே மாதிரி நடக்குமா இல்லையா? அப்ப திருப்பியும் என்ன செய்வோம்? இதே மாதிரி அத்தனை பேரும் பேசினதோட கலைஞ்சு போவோம். ஒரு இடத்துக்கு தீர்வு வரணுமா இல்லையா? எக்ஸாம் ஆரம்பிச்சா சார் அறிக்கைகள் வெளிவரும்ல, don't worry, பயப்படாதீங்க, எல்லாம் நாங்கள் பேசிட்டோம், நீங்கள் ஹிஜாப் எல்லாம் போட்டுக்கிட்டு போய் எழுத முடியும். இந்த முஸ்லீம் கவுன்சில் ஆஃப் ஸ்ரீலங்காவால் என்ன செஞ்சாங்கன்னா உடனே பாஞ்சு விழுந்துக்கிட்டு அறிக்கை பத்திரிகையில செய்தி வந்துடணும், எங்க நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அறிவிச்சிங்களே, இவ்வளவு பிரச்சனை நடந்தது, அதுக்கு பிறகு எங்க உங்களை சத்தத்தை காணோம்? எல்லாமே ஒரு லெட்டர் பேடு இயக்கங்களாக அத்தனை பேரும் இருக்கிறார்கள். எங்க பேர் வந்துடணும், நாங்க வந்து முன்னாடி நின்றணும், நாங்க தான் இதை சொன்னோம்னு இருக்கணும். சொன்னீங்க, இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, இதற்கு என்ன செய்தீர்கள்? இதற்காக என்ன முறைப்படுத்தீர்கள்? வாங்க எல்லாரும் ஹியூமன் ரைட்ஸுக்கு போக இழுத்துக்கிட்டு போனீங்களா? வாங்க ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுவோம் ஃபைல் பண்ணோமா? இல்ல, பாராளுமன்றத்தில் பேசி இருக்கிறோம், பாராளுமன்றத்தில் பேசி இருக்கிறோம். சுசில் பிரேம் ஜெயந்த் கல்வி அமைச்சர் பதில் சொல்லி இருக்கிறார். இவ்வளவுதான் நடந்திருக்கிறது. இது அரசியல் ரீதியிலான முனைப்பு. இது நடக்கும் நடக்காம இருக்கும். வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடக்கும்னு நினைச்சோம், நடக்கலையே. ஏன்னா அரசியல் ரீதியிலான முனைப்பு, சட்ட ரீதியிலான முனைப்பு வந்து இதுக்கு ஒரு கோர்ட்ஸ் ஆர்டர் இருந்திருந்தா இவ்வளவு தூரம் இழுத்திருக்குமா? இது ஹியூமன் ரைட்ஸ் ஆர்டர் இருந்திருந்தா இவ்வளவு தூரம் இழுத்திருக்குமா? கிடையாது. அப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த 70 மாணவிகளுடைய விவகாரம் திரும்ப எப்ப இந்த சமூகத்துக்கு நினைவு வரும்னா ரிசல்ட் வந்ததோட நினைவு வரும். ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு 2 நாள்ல அதுவும் மறந்து போயிடும். அப்ப பிரச்சனை வரக்குள்ள நினைவு வருது, அதுக்கு பிறகு அதை பற்றி ஒரு பூதாகரமான செய்தி வரும்போது நினைவு வருகிறது, அதற்கு பிறகு அதை பற்றி எந்த சத்தமும் இல்லை, அப்படியே சத்தமுத்தம் இல்லாம இருந்துக்கப்பா. அடுத்த எலெக்ஷன்ல வந்து ஏய் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர், நாங்கள் வந்து விட்டோம், எங்களுக்கு தான் நீங்க ஓட்டு போடணும், நாங்க எப்படி தெரியுமா, நாங்க வந்து அந்த சமூகத்தின் காவலர்கள் நாங்க தான், நாங்க இல்லாட்டி உங்களை எல்லாம் அழிச்சிருவாங்க, உங்களெல்லாம் அப்படி பண்றாங்க. நம்ம அத்தனை பேரும் போய் குத்து அப்படியே போட்டு வா, சேருக்கு போட்டு வா. எத்தனை சேரை நம்பி நம்பி சீரழிஞ்சு போயிட்டோம்.
எதற்குமே ஜனாசா எரிப்ப கூட நிறுத்த முடியல. இம்ரான் கான் வருகிற வரைக்கும் ஜனாசாக்களை எரிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதுக்கே நம்ம வெக்கப்படணும் நம்ம தலைவர்களுடைய நிலைமை. இந்த மாதிரி இருக்கும்போது இதற்கு நம்ம தலைவர்களை எதுக்கு ரெடின்னா, நல்லா ஒரு சிரச சூப்பர் ஸ்டார் நடக்குதுன்னா அதுல போய் கைதட்டுவதற்கு நம்ம தலைவர்கள் ரெடி, டான்ஸ் ஆடுவதற்கு நம்ம தலைவர்கள் ரெடி. பார்க்கறது தானே இல்ல சீரழிவையும். அதே மாதிரி இந்த இந்தியாவில் ஜீ தமிழ்ல ஏதாவது ஒரு பாட்டு நிகழ்ச்சி போகுதுன்னா நம்ம எம்பி, நம்ம கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் அமைச்சர், தற்போதைய ஒரு எம்பி, முஸ்லீம் காங்கிரஸ் எம்பி ஃபைசல் காசிம் அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. சமூகத்துக்கு ரொம்ப முக்கியம் எது? ஜீ தமிழ்ல லைவாக ஜீ தமிழ் நிகழ்ச்சி அதுல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. யார என்ன என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? நான் இதே மாதிரி ஒரு பிரச்சனைனா உடனே போய் களத்தில் நில்லுங்க பாப்போம், ஜீ தமிழ்ல போய் நின்ன மாதிரி நிப்பீங்களா? எல்லாருக்கும் இப்படி பேரை சொல்லி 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 நமக்கு சொல்ல முடியும் இவர்களுடைய லட்சணங்கள் என்ன என்பதை. இதை சொல்றதுக்கெல்லாம் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மடியில் கனமில்லாவிட்டால் வழியில் பயம் தேவையே இல்லை. இவர்களால் இந்த சமூகத்திற்கு எந்த லாபமும் வந்ததும் இல்லை. 70 மாணவிகளுடைய விவகாரம் என்பது விளையாட்டு செய்தியா? கடந்து போகிற செய்தியா? அவர்களுடைய லைஃபே அதுக்குள்ளதான் அடங்கி இருக்கிறது. அவருடைய பெற்றோர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? அந்த பிள்ளைகளுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? அவங்களுக்கு என்ன தெரியும்? பாமர மக்களாக இருப்பாங்க. வழிகாட்ட வேண்டிய இந்த சமூகம் சார் பார்த்துக்கிடுவாரு, சார் செஞ்சிருவாரு, எல்லா சேர்மாரும் கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பேசுவது சில நேரம் காட்டமாக இருக்கலாம், ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா இத்தனை நாள் ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை வரைக்கும் எதிர்பார்த்தாங்க, சாட்டர்டே ஆயிடுச்சு, சண்டே ஆயிடுச்சு, இப்ப என்ன மண்டே வந்துடும், டியூஸ்டே வந்துடும், தேர்ஸ்டே வந்துடும். இதை சொல்லுவாங்க, வரும், வராம இருக்காது. ஆனா இந்த இடைநிறுத்தப்பட்டதற்கு என்ன தீர்வு? இந்த மன உளைச்சலுக்கு யார் தீர்வு தருவது? இப்படி ஆயிரம் கேள்விகள் நமக்கு முன்னால் இருந்து கொண்டே இருக்கிறது. நிரந்தர தீர்வுகள் இல்லாமல் தற்காலிக தீர்வுகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு பயணிக்கிற ஒரு சமூகமாக இருக்கிறோம். இது சமூகத்திற்கு நல்லதாக அமையாது. நிரந்தர தீர்வுகளை நீதிமன்றத்தினூடாக சட்ட ரீதியாக ஜனநாயக ரீதியாக பெற்றுக்கொள்வதற்கு நாம் முனைய வேண்டும். அந்த மாணவிகளுக்கு அந்த வழிகாட்டுதல்கள் கொடுக்கப்பட வேண்டும். அங்கிருக்கக்கூடிய அதிபர்கள், ஆசிரியர்கள், சட்டத்தரணிகள் இதற்குரிய முனைப்பெடுக்க வேண்டும். அவர் செய்வார் இவர் செய்வார்னு தயவு செய்து நம்பாதீங்க. ஃபஹ்மிதா டீச்சருக்கு நடந்த நிலை 5 வருஷத்துக்கு இந்த பிள்ளைகளுக்கு நடந்துடக்கூடாது என்கிறதுனால அவரை இவரை எவரையும் நம்பாமல் சட்ட ரீதியாக என்ன செய்ய முடியுமோ அதற்காக களத்திற்கு வாருங்கள் சகோதரர்களே. நீங்கள் அவர் செய்வார் இவர் செய்வார் எவரையாவது நம்பினீங்கன்னா ஃபஹ்மிதா டீச்சருக்கு நடந்த மாதிரி 5 வருஷத்துக்கு பிறகு அவங்களே நீதிமன்றத்துக்கு போய் தீர்வை பெற வேண்டி வருமே தவிர மீடியாவுக்கு அந்த நேரத்தில் சூடாகிற நேரத்தில் பேசிவிட்டு கலைந்து விடுவார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த மாணவிகளுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் நடந்த இந்த சம்பவத்திற்கான சட்ட ரீதியிலான தீர்வும் வேண்டும் என்பதுதான் நம்முடைய நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களை அத்தனையும் ஏற்றுக்கொள்வானாக. தூய்மையான எண்ணங்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு அதற்குரிய கூலிகளை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.